ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். போகிறதுக்கு முன்னாடி Jothi Farming-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நேற்று எங்கள் ஊர் நல்ல மழை வியூவர்ஸ், சரியான மழை. உங்கள் ஊரில் மழையா என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்க வியூவர்ஸ், எவ்வளோ மழை தண்ணின்னு. இந்த இதில் இருந்து தண்ணி இங்கே வரைக்கும் வந்து விழுந்துச்சு. அப்படின்னா எவ்வளோ ஸ்பீடாக விழுந்துச்சுன்னு பாருங்கள். சரியான மழை. இந்த மண்ணெல்லாம் அப்படியே வெளியே வர்ற அளவுக்கு மழை வந்துருச்சு நேற்று. குட்டி குட்டியாக வச்ச செடியெல்லாம் கொஞ்சம் இதாயிடுச்சு. மற்றபடி பெரிய செடியெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது. நேற்று தான் அந்த அவரைக்காய் ஒன்று விதையை எடுத்து வச்சுருந்தேன். நம்ம காய் வீட்டில் வாங்குவோம்ல, அதில் வந்து ஒரு விதையை காயை போட்டு ஊனி வச்சுருந்தேன். தழுத்துருந்துச்சு. அதை எடுத்து நேற்று நடவு பண்ணி விட்டேன். கொஞ்சம் சிறப்பாக வந்துக்கிட்டு இருக்கு. அவரைக்காய் அது செடி அவரை தான் நட்டு விட்ருக்கேன். எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். அதே மாதிரி இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இது வந்து இந்த குண்டு மல்லி. இதையும் எடுத்து என்ன செஞ்சேன், நேற்று மழை பெய்கிற நேரம் இதையுமே குச்சை ஒடிச்சு வச்சுருக்கேன். மழை தண்ணி இது பண்ணுறதுனால என்ன செஞ்சிடும், சிறப்பு வந்ததுலேருந்து காய்கறி உரம் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, அதனால் நல்லா அடியில் வந்து இயற்கை உரம் இருக்கனால செடி சூப்பராக வரும். நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த பருவத்தில் மழை பெய்கிற பருவத்தில் எந்த குச்சை ஒடிச்சு வச்சாலும் சரி செடி நல்லா சிறப்பாக வந்துடும். மழை பெஞ்சனால நல்லா எல்லா இடமுமே ஈரமாக இருக்கனால எனக்கு தண்ணி எதுவும் விடலை வியூவர்ஸ். செடியோட அப்டேட் மட்டும்தான். மணத்தை கழிக்கிறேன் நாலுன்னு பறிக்கணும் வியூவர்ஸ். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க, செம்மையாக இருக்குது. எல்லா செடியுமே நல்லா சிறப்பாக வருது. இந்த மக்காச்சோளத்தையுமே சோளம் வரப்போகுது. மொத்தம் மூணு இதில் இப்போ சோளம் வரப்போகிறாங்க. இங்கேயும் பாருங்கள், மருதாணி செடியும் எவ்வளோ சூப்பராக தழுத்துருக்கு. மிளகாய் செடி, மற்றபடி இங்கே இது வச்சிருந்தோம்ல பீக்கங்காய், இந்த இதுலேயும் பாருங்கள் சுரக்காய் எவ்வளோ சூப்பராக வருதுன்னு. ஏற்கனவே இதில் வச்சிருந்த சுரக்காய் இதாகிடுச்சு. அதே மாதிரி இங்கே வச்சிருக்க லெமனும் சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் எல்லாமே நல்லா புது இலையாக வந்துருக்கு, நல்லா க்ரீனிஷாக இருக்குது. இந்த வந்துருச்சு பாருங்கள் சுரக்காயுமே. நேற்றே உங்கள்கிட்ட காமிச்சிருந்துருப்பேன். எல்லா செடியுமே எவ்வளோ சிறப்பாக இருக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். எங்கனக்குள்ளக்கு ஒரு மிளகா வச்சல வியூவர்ஸ், அதுலேயுமே இப்போ தான் பூ வர ஆரம்பிச்சிருக்காங்க. தரையில் வச்சு இப்போ வச்சு ஒரு மாதம் ஆக போகுது. இப்போ தான் பூ வர்றாங்க.
அது மாதிரி இங்கே தூதுவளையும் பாருங்கள், கட் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தேன். இப்போ கொஞ்சம் பெருசாக வந்துருச்சு. இதுவுமே நாளைக்கு என்ன செய்யணும், கட் பண்ணிடணும் கஷாயம் போடுறதுக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. சோலையாட்டம் இருக்குது பார்க்கவேவும். எல்லா செடியும் நல்லா பசுமையாக இருக்குது பார்க்கும்போது செம்மையாக இருக்குது. நம்ம வளர்ப்புகளுக்கு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.